அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான விநாயகர் சதுர்த்தி மெகா ஆஃபருடன் இந்த வீடியோ உங்களுக்காக பதிவிடப்படுகின்றது. சகல ஐஸ்வர்யங்களை தரும் கோமதி சக்கர மரங்கள் தற்பொழுது 20% தள்ளுபடி விலையில் விநாயகர் சதுர்த்தி வரை இந்த ஆஃபர் செயல்படும். அன்பானவர்களே, எங்களிடம் ஆன்மீக பொருட்கள், எல்லா விதமான ஆன்மீக பொருட்களும் கிடைக்கும். ஆன்மீக சிலைகள்ல இருந்து ஆன்மீக விளக்குகள்ல இருந்து அனைத்தும் கிடைக்கும். நாங்க ஒவ்வொரு பொருளையும் முறைப்படி வேத மந்திரங்கள் ஓதி அதற்குண்டான பூஜைகளை செய்து முதலில் சாபம் நீக்கி, ஏன்னா யாரார் கைப்பட்டு வந்தது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை சாபம் நீக்கி அதன் பிறகு அதற்குண்டான மந்திரங்களை சொல்லி உயிர் தந்து உங்க குடும்பத்துக்காக பிரத்யேகமாக விபூதி குங்கும பிரசாதத்தோட அனுப்பி வைக்கிறோம். எங்களிடம் நீங்க எந்த ஆன்மீக பொருள் வேணாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம், ஆர்டர் செய்யலாம். இப்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது கோமதி சக்கரம், சகல ஐஸ்வர்யங்களை தரும் அற்புதமான ஒரு ஆன்மீக பொருள். அன்பானவர்களே, கோமதி சக்கரம் நாக் சக்ரா என்று அழைப்பார்கள், சீலா சக்ரா என்று அழைப்பார்கள். இந்த கோமதி சக்கரம் எங்கு கிடைக்கும் தெரியுமா? கங்கை நதியின் துவாரகாக்கு அருகில் கங்கை நதியின் துணை நதியான கோமதி ஆற்றில் காணப்படும், குஜராத்தின் கோமதி ஆற்றில் காணப்படும் ஒரு அரிய அற்புதமான நத்தை வடிவ ஓடு. இதனுடைய வடிவம் தனித்துவமான வடிவம். இந்த கோமதி சக்கரத்தை நீங்க நல்லா உற்று பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் அந்த சக்கரத்துல இருக்கும். அப்பேற்பட்ட இந்த கோமதி சக்கரம் உங்க வீட்டில் இருந்தா சகல சௌகரியங்கள் உங்களுக்கு கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்கள் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். அற்புதமான கோமதி சக்கரங்கள் தற்பொழுது 20% ஆஃபர்ல இந்த கோமதி சக்கர மரங்கள் வழங்கப்படுகின்றது. இந்த கோமதி சக்கர மரங்கள் எத்தனை வகையில் இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது கோமதி சக்கரத்தோட ருத்ராட்சம் இணைத்து தயாரிக்கப்பட்ட கோமதி சக்கர மரம். மொத்தம் கோமதி சக்கர மரங்கள் 54 சக்கரங்கள் கொண்ட கணக்கு அல்லது 50 சக்கரங்கள் அல்லது 100 சக்கரங்கள் கொண்ட கணக்கில் கட்டப்படும் கோமதி சக்கர மரங்கள். 50 சக்கரங்கள் கொண்ட கோமதி சக்கர மரம், வெறுமனே கோமதி சக்கரம் மட்டும் இருக்கக்கூடிய 50 சக்கரம் கொண்ட கோமதி சக்கர மரம் 1001 ரூபா. தற்பொழுது 20% ஆஃபர்ல 800 ரூபாய்க்கு வழங்கப்படுகின்றது. இதே 54 கோமதி சக்கரங்கள் ருத்ராட்சத்துடன் 1100 ரூபா மதிப்புள்ள கோமதி சக்கர மரம் 880 ரூபாய்க்கு வழங்கப்படுகின்றது. அற்புதமான 100 கோமதி சக்கரங்கள் கொண்ட மரம் 1750 ரூபா மதிப்புள்ள மரம் 1400 ரூபாய்க்கு வழங்கப்படுகின்றது. 108 கோமதி சக்கரங்கள் கொண்ட மரம் ருத்ராட்சத்துடன் இணைந்தது 2100 ரூபா மதிப்புள்ள கோமதி சக்கர மரம் 1680 ரூபாய்க்கு வழங்கப்படுகின்றது.
500 கோமதி சக்கரங்கள் மற்றும் ருத்ராட்சங்கள் இணைந்த கோமதி சக்கர மரம் 3100 ரூபா மதிப்புள்ள மரம் 2480 ரூபாய்க்கு வழங்கப்படுகின்றது. அதே 500 கோமதி சக்கரங்கள், கோமதி சக்கரங்கள் மட்டும் இருக்கக்கூடிய மரம் 2500 ரூபா மதிப்புள்ள மரம் 2000 ரூபாய்க்கு வழங்கப்படுகின்றது. இப்போ நீங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 1000 கோமதி சக்கரங்கள் சேர்த்து கட்டிய அற்புதமான விஷயம். இந்த கோமதி சக்கர மரம் 4800 மதிப்புள்ள இந்த மரம் 3840 ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. இந்த கோமதி சக்கர மரத்தை நீங்க உங்க வீட்டில் ஹாலில் வைக்கலாம் அல்லது பூஜை அறையில வைக்கலாம். பூஜை அறையில வச்சு வணங்கலாம் அல்லது ஹாலில் வச்சாலும் உங்க வீட்டுக்கு எந்த தீய சக்தியும் வராது. பெருமாளே வீட்டில் இருப்பதாக ஐதீகம். இந்த கோமதி சக்கரங்கள் வெறும் கோமதி சக்கரங்களாக மட்டும் வாங்கி வைக்கலாம் அல்லது ருத்ராட்சம் சேர்த்து வாங்கி வைக்கலாம். வெறும் கோமதி சக்கர மரங்களும் ருத்ராட்சங்களும் இருந்தாலே போதுமானது. உங்க குடும்பத்துல சகல சௌகரியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். இந்த கோமதி சக்கர மரங்கள் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 63 69 69 51 59 என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ஆஃபர் விநாயகர் சதுர்த்தி வரை மட்டுமே. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து உங்க குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா 7 வேலை நாட்கள்ல முறைப்படி பூஜை செய்து சாபம் நீக்கி அனுப்பி வைக்கிறேன். கோமதி சக்கர மரம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.